அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று நல்ல செய்திகள் நம்மை தேடி வரும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருக்கு பின்னால், அதாவது காலை வேளையில் ஓதக்கூடிய ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு துஆ தான் அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌமி வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கஸலி வ சூஇல் கிபரி. ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின் நாரி வ அதாபின் ஃபில் கப்ர். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். أصبحنا وأصبح الملك لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. رب أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده.
ரப்பி அஊது பிக மின் கசலி வசூஇல் கிபரி, ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின் நாரி வ அதாபின் ஃபில் கப்ர். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ்வின் கிருபையினால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். ஆட்சியும் அல்லாஹுக்கே ஆகிவிட்டது. புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹுவை தவிர வேறில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது. அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். என் இரட்சகா, இந்நாளின் நன்மை மற்றும் இந்நாளைக்கு பிறகுள்ள நன்மையை உன்னிடம் நான் கேட்கிறேன். இன்னும் இந்நாளில் ஏற்படும் தீமை மற்றும் இந்நாளைக்கு பிறகுள்ள தீமையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகிறேன். என் இரட்சகா, சோம்பல் மற்றும் முதுமையின் தீமையிலிருந்தும் உன்னை கொண்டு நான் காவல் தேடுகிறேன். என் இரட்சகா, நரகத்தில் உள்ள வேதனை மற்றும் கபரில் உள்ள வேதனையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 7083வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது.